அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். பௌர்ணமி தியானத்தில் ஒரு காணொலி நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கு நான் இந்த காணொலி பேசுறதுக்கு முன்னாடி அந்த காணொலி நிச்சயமாக பதிவு பண்ணியிருப்பேன், பாருங்கள். அதில் ஒரு விஷயத்த சொல்லுவேன். குடும்பமாக இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய ப்ளஸ்ஸு. குடும்பம் வந்து முக்கியமான ஒரு விஷயம். தாய்கிட்ட மன்னிப்பு கேளுங்க, மனைவி கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இந்த குடும்பம் சம்மந்தமான அந்த என்னோட கர்ம ஆராய்ச்சியில் தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். எல்லாருமே இப்போ நம்ம அந்த குடும்பத்தில் இருக்கிறது எல்லாமே நம்ம பர்த் கண்டினியூட்டி தான். அந்த பன்னெண்டு தலைமுறையில நம்ம எத்தனாவது தலைமுறையாக இருக்குன்றதுக்கு பின்னாடி தான் ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. இந்த பிரபஞ்ச ரகசியத்தை பற்றி இன்னைக்கு காலையில் வாட்ஸ்அப் சேனலில் வந்து நான் பதிவு பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அதை சொல்லணும்னு நினைப்பேன். ஆனால் ஏதோ ஒரு தடங்கள் வந்துடும், முற்றுவேன். அதுக்கப்புறம் நான் இந்த பிரபஞ்ச ரகசியத்தை வந்து எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் சொல்லிட முடியாது, பொது வெளியில் சொல்ல முடியாது. அப்போ இந்த ரகசியத்தை சொல்லலாம் அப்படின்னு எனக்கு காலைல தியானத்தில் உத்தரவு வந்து நான் பதிவு பண்ணுறேன். பதிவு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் அந்த டைம் கூட பார்க்கவே இல்லை. நம்ம தம்பி ஒருத்தர் வந்து ச பாருங்க ஐயா, இந்த மாதிரி பதினொன்று பதினொன்றுக்கு அந்த யூனிவர்ஸ் நம்பரில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. இது எப்படி சாத்தியம்னா, இதான் நம்ம எதை நம்புறோமோ அந்த சக்தி வழி நடத்தும். அப்போது இந்த குடும்பத்தோட கர்மான்றது வந்து நம்ம இந்த பர்த், இப்போ நான் எங்கள் அம்மா அப்பா வயிற்றுல பிறந்ததாக இருக்கட்டும், முருக பக்தியில் இருக்கவங்க எல்லாருமே கண்டினியூட்டியாக பிறந்த திரும்ப யார் நீங்கள் இப்போ எக்ஸ்ட்ரீம் முருக பக்தியில் இருக்க எல்லாருமே அவங்க முன்னோர்கள் ஒரு முருக பக்தியில் இருந்திருப்பாங்க. அதோட கண்டினியூட்டி தான். இப்போ நீங்கள் பட்டினத்தார் எடுத்துங்க, கிருபானந்த வாரியார் எடுத்துங்க, இவங்க எல்லாருமே மிகப்பெரிய தெய்வ பிறவி. அது எந்த அளவுக்கு தெய்வ பிறவினா இறைவனுக்கு சமமானவர்கள். ஆனால் இவங்கள விட ஒரு படி உயர்ந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட தாய். அந்த தாயோட கர்ப்பப்பை எவ்வளோ புனிதமாக இருந்தால் இறைவன் இந்த பெண்ணோட வயிற்றுல வந்து இந்த சிசு உருவானும் சொல்லி முடிவு பண்ணி அமைச்சிருப்பார். அதுதான் மிகப்பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது நீங்கள் குடும்ப நீங்கள் பக்தி நிலையில் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போனோம், தெய்வத்தை உணரணும்னா முதல்ல குடும்பத்தை நீங்கள் ஜெயிச்சாகணும். குடும்பத்தில் நிம்மதி இருந்தால் மட்டும்தான் உங்களால் பக்தி நிலையில் முழுசாக போக முடியும். அந்த குடும்பத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய சண்டை போட்டு சச்சரவாக இருந்துக்கிட்டு தினம் தினம் நிம்மதி இல்லாமல் இருந்துட்டு நீங்கள் என்ன கோவிலுக்கு எவ்வளோ பக்தி நிலைக்கு போனாலும் அதுக்கு பலன் கிடைக்குமே தவிர அந்த அதை வந்து நம்மளால் அனுபவிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் இந்த கர்ம ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச எவ்வளோ சம்மந்தமான குடும்ப விஷயங்கள் க சார்ந்திருந்தாலும் அதில் முக்கியமான ஒன்றுனா நீங்கள் குடும்பத்தை ஜெயிச்சா தான் வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் ஜெயிக்க முடியும். அது வந்து கணவன் மனைவி சண்டையாக இருக்கட்டும், இல்லை அப்பா அம்மா சண்டையாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் தங்கச்சி ச சொத்து பிரச்சனை, அது எதுவாக இருந்தாலும் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போயாகணும். இல்லை நான் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன்னா உங்களோட இந்த வேதனை எல்லா இடத்துலையும் பெரிய அளவுக்கு போயிட்டே இருக்கும். பக்தி நிலை உங்களால் ஃபுல்லாக போக முடியாது. ஸோ அதில் மிகப்பெரிய ஒரு உன்னத நாள் வந்து இந்த பங்குனி உத்தரத்துக்கு அன்றைக்கி குடும்பத்தோடு நீங்கள் வழிபட்டீங்கன்னா எதை எல்லா நாளும் உங்களால் சாமி கும்பிட முடியுமான்னு தெரியல. அந்த ஒரு நாள் கும்பிட்டீங்கன்னா அது இன்னும் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பலன் கிடைக்கும்ன்றதால அந்த ஐபிசி நேர்காணலில் சொல்லியிருந்தேன். முருகர் அற்புதம் அதிசயம்தான். விரைவில் இன்னும் நிறைய அதிசயம் நடத்துவார். எல்லாம் நடக்கும் பாருங்கள். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.